இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், நம்ம இதுக்கு முன்னாடி பேசின டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக, பயங்கர ட்ரெண்டிங்காக, நல்ல வியூஸ் போயிட்டு இருக்கு. சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. உங்களுடைய எல்லா தெளிவான ஒரு பேச்சு தான் காரணம்னு சொல்லுவேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்மிடிப்பூண்டியில் லாஸ்ட் வீக் நடந்த ஒரு ரேப் வந்து பத்து வயது பொண்ணு வந்து கற்பழிக்கப்பட்டிருந்தா ஒரு சைக்கோவால. இன்னைக்கு அவனை பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி காவல்துறை வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி உங்க தகவல் என்ன மேடம்? மேலும் ஒரு தகவல் என்னன்னா, ஆஹ் இந்த க இவனை பத்தி நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க. என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இவன் வந்து எங்கெங்க போயிருப்பான், கஞ்சாவை போட்டு இங்கதான் சுத்தி தலைவான் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. என்னன்னு தெரியல, அது சொன்னதே நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அவன் கஞ்சாவை போட்டுட்டு சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லயே படுத்து கிடந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இவ்வளவு தப்பா பண்ணிட்டு வேற எங்கேயும் ஆந்திரா, மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம்னு தப்பிச்சிருப்பான் அப்படின்னு நினைச்சா சூலூர்பேட்டையிலே வந்து படுத்திருக்கான். இது என்ன வகையான ஒரு இது மேடம்? இதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனல் ஏவி நெல்லை மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? சோ நம்ம விஷயத்துக்கு போலாம். ஆக்சுவலா ஆமா, நம்ம அன்னைக்கு சொன்ன மாதிரிதான் எங்க போயிருக்கும் நாயி கஞ்சா அடிச்சுட்டு எங்கேயாவது படுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னேன். சோ அதே மாதிரிதான் படுத்திருக்காப்ல. இதுக்கு தேவையில்லாம எட்டு தனிப்பட அங்கங்கன்னு போய் அலைஞ்சி தேவையில்லாம பாவம் போலீஸையும் நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது, காவல்துறையிலையும். ஆக்சுவலா இவ்வளவு நாள் அவங்க டைம் எடுத்ததே அஸ்ரா கார்க் அவரோட டீம் தான், ஸ்பெஷல் டீம் தான் அந்த வேலையை முடிச்சிருக்காங்க. சோ ஒரு டென் டேஸ் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலா அவரு பாத்தீங்க அப்படின்னா ஒரு நேர்மையான அதிகாரி, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. அவரு பயங்கரமா ஒரு ஸ்ட்ரிக்டான அதிகாரி, யாருனாலும் ஒரு இதா இது பண்ணிடுவாரு, ஓகேவா? இது வரைக்கும் எந்த ஒரு அலிகேஷன்ஸும் அவர் மேல கிடையாது. சோ அதனால அப்பவே நான் நினைச்சேன் அந்த டீம் வந்து கொஞ்சம் பெர்ஃபெக்டா இருக்கும். ஆனா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அதாவது நூறு குற்றவாளி விடுதலை செய்யப்பட்டாலும் ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சட்டத்திலே இருக்கு. சோ அதனால கரெக்டான ஆட்களை இது வரைக்கும் நூறு பேரை அவங்க பாத்திருக்காங்க. அதுல வந்து இவன் தான் கரெக்டான ஆளான்னு இவ்வளவு நாளும் அவங்க வந்து இது பண்ணிருக்காங்க, என்கொயர் பண்ணி டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் நடத்தி ப்ராப்பரா இப்ப ஃபைனலா ஒருத்தனை இது பண்ணிருக்காங்க. சோ அதனாலதான் இவ்வளவு டைம் எடுத்துச்சு. நல்ல வேளை இப்போ ஒரு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டு இந்த கேஸ்.
மேடம், அதுவும் இல்லாம இது பிடிபட்டவன் வந்து ஒருவேளை மனநோயாளியா இருப்பானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் கிளப்புறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா, இவன் வந்து இங்க தப்ப பண்ணிட்டு சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்து கிடந்திருக்கான். ஸோ அதே ட்ரெஸ் அதே இதோட படுத்து இருந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஒருவேளை மனநோயாளியா மனநோயாளியா இருக்க வாய்ப்புகள் இருக்கா?
எப்படி மனநோயாளின்னு நீங்க சொல்லுவீங்க அவனை? அவன் மனநோயாளியா ஒரு பிள்ளைய போய் இப்படி கற்பழிச்சிருக்கான்? ஆஹ் அதுவும் ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியாவா பாத்துட்டு நோட்டை விட்டு அந்த சிசிடிவில எல்லாம் கவர் ஆயிருக்கு, ஆஹ் அந்த மாதிரி கேப்சர் ஆயிருக்கு. எப்படி நோட்டை விடுறான், அந்த சிறுமி போற இடத்த பாக்குறான், ஃபாலோ பண்றான், பேச்சு கொடுக்கறான். கரெக்டா அந்த ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல அந்த கிரைமை நிகழ்த்துதான். அது மட்டும் இல்ல, மனநோயாளி யாருக்குங்க போன் பண்ணி கூப்பிடுதான்? ஆஹ் அதனால மனநோயாளியா இருக்கெல்லாம் வாய்ப்புகள் கம்மி தான். ஆனா ஒருவேளை நடிச்சிருப்பான். சில அக்யூஸ்லாம் அப்படித்தானே பண்றாங்க. பிடிச்ச உடனே அப்படி இப்படின்னு நடிச்சிட்டு ஒருவேளை இன்னசென்ட்னு நினைச்சு விட்டுருவோம், அன்சவுண்ட் மைண்ட்னு நினைச்சு விட்டுருவோம்னு அவங்களுக்கு நினைப்பு. ஆக்சுவலா மனநோயாளிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு கான்செப்ட் இல்ல, அவனை பார்க்க அப்படி தெரியல. அதுக்குன்னு ப்ராப்பரா அடுத்தடுத்த ப்ரொசீஜர் எல்லாம் இருக்கு, அதுக்கப்புறம் தான் தெரியும்.
மேடம், இப்போ இவன் வந்து இந்த குற்றவாளி வந்து ஒருவேளை மனநோயாளியா இருந்தான்னா இவன் இந்த தண்டனையில இருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
எங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. முதல்ல இந்த படத்தை பார்த்து இந்த தேவையில்லாத கதையெல்லாம் நம்பாதீங்க. அவன் மனநோயாளியா இருந்தா கூட அந்த கிரைமை வந்து அவன் பண்ணிருக்கான். ஆக்சுவலா அதுக்குன்னு நிறைய ப்ரொசீஜர், லீகல் ப்ரொசீஜர்லாம் இருக்கு. மனநோயாளின்னு அவனே சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. சைக்கியாட்ரிஸ்ட் இருக்காங்க, அவங்க கிட்ட கூட்டிட்டு போய் டெஸ்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன், இத நியூராலஜிஸ்ட் அவங்கள பாப்பாங்க. இதெல்லாம் ப்ராப்பரா ப்ரொசீஜர் எல்லாம் முடிச்சு உண்மையிலே அன்சவுண்ட் மைண்ட் தான் அவங்க சொன்னா, அதுவும் சொன்னாலும் எப்பா போப்பான்லாம் விட்டுற மாட்டாங்க. அதுக்குன்னு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, அங்க போய் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து கையில கால்ல எல்லாம் விலங்கடிச்சு போட்டு அவனுக்கு அந்த நோய் சரியாகிறது வர மேபி ட்ரையல தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க, அவனோட இல்னஸ் வந்து சரியாகிறது வர. ஓகேவா? சோ அதனால அவனை அது வரைக்கும் அந்த மனநல காப்பகத்துல வச்சு அதுக்கப்புறம் அவனுக்கு ட்ரையல் நடக்கும். அவனை சும்மாலாம் விட்டுற மாட்டாங்க. ஏ அப்படின்னாதான் எல்லாருமே தப்பு பண்ணிட்டு ஏ நான் மனநோயாளின்ட்டு போயிடலாமே. சோ அந்த மாதிரி எல்லாம் பாசிபிலிட்டிஸ் பாசிபிலிட்டிஸே கிடையாது. இந்த படத்தை பார்த்து அங்க அங்கன்னு சொல்லி தேவையில்லாத கதைகள்லாம் வருது. அன்சவுண்ட் மைண்ட்னா விட்டுருவாங்க கோர்ட்ல, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அதுக்கான இடத்துல கொண்டு போய் அவனை தள்ளி அவன் சரியாயிட்டானா ஜெயிலு, இல்லைன்னா அவன் வந்து சைக்கியாட்ரிக் கிளினிக் தான் போகணும். சோ அந்த மாதிரி வேற எங்கேயுமே சும்மா வெளியில எல்லாம் விட்டுற மாட்டாங்க. ஏன்னா இவன் அதே மாதிரி திருப்பியும் போய் அந்த மாதிரி சம்பவம் பண்ண மாட்டான்னு என்ன இருக்கு? சோ அதெல்லாம் அன்சேஃப் சொசைட்டிக்கு, அப்படிலாம் பண்ணவே மாட்டாங்க. ஒரு கிரைம்ல ஈடுபட்டானா அவன் என்ன மைண்ட் செட்ல இருந்தாலும் அதுக்கான ப்ராப்பர் சொல்யூஷன் கண்டிப்பா லால இருக்கு.
Okay madam. இப்போ இவனை வந்து நிறைய வந்து இப்போ அந்த வீடியோஸ், யூடியூப்ல உள்ள வீடியோஸ், சேனலு இதுலலாம் போட்டிருக்காங்க. இதுல வந்து இவனை உடனே சுட்டு கொன்றுங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது வந்து சரியா மேடம்?
சுட்டு கொல்றதெல்லாம் சரி வராது சார், என்கவுண்டர்லாம். ஏன்னா நான் அதை அவனை தான் பண்றாங்கன்னு நமக்கு என்ன தெரியும்? அந்த மாதிரி நிறைய கேசஸ் நடந்திருக்கு. அந்த இது இதுக்கு முன்னாடி நார்த்ல எல்லாம் ஒரு நாலு பேரை என்கவுண்டர் போட்டாங்க. அது நாலு பேரும் கடைசியில இன்னசென்ட். அக்யூஸ்ட் தப்பிச்சுட்டு வேற இடத்துக்கு போய் வேற ஐடென்டிட்டில அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு தான் இருக்கான். சோ அதெல்லாம் சரி வராது. தானே தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இப்ப சஸ்பெக்ட் பண்ணி தான் இது பண்ணிருக்காங்க. சோ கிரிமினலா. சோ இது வந்து நீதிமன்றம் வந்து விசாரிச்சு அதுக்கப்புறம் ட்ரையல்ஸ் வந்து அதுக்கப்புறம் நீதிமன்றம் தான் தீர்ப்பு கொடுக்கணும். அவங்க விசாரிச்சு ப்ராப்பரா கொஞ்சம் டைம் எடுத்து, அதான் நான் இப்ப ஒரு கேஸ் எடுத்தாலும் எல்லாரும் கேக்குறாங்க, எதுக்கு மேடம் ரெண்டு மூணு வருஷம் இழுக்குது ஒரு கேஸ்? ஏன்னா அது இந்த மாதிரி விசாரணைகளுக்கு தான். சும்மா எடுத்த உடனே தண்டனை கொடுத்துட கூடாதுல. அதுல ஓகே கிரிமினல் ஓகே பாதிக்கப்பட்டா பிரச்சனை இல்ல. இதே இன்னசென்ட் யாராவது சஃபர் ஆச்சாங்க சஃபர் ஆனாங்கன்னா, சோ அதனாலதான் நீதிமன்றம் வந்து பொறுமையா விசாரணை நடத்தி அத்தனை ட்ரையல் அத்தனை ஹியரிங் போட்டு அதுக்கப்புறம் ட்ரையல் எல்லாம் இது பண்ணி அதுக்கப்புறம் கன்விக்ஷன் கொடுக்குறாங்க. ஓகேவா? சோ அதனால எல்லா எவிடன்ஸ் விட்னஸ் எல்லாம் ப்ராப்பரா விசாரிச்சுதான் நம்மளோட நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கும். சோ எடுத்த உடனே எல்லாம் கொடுத்துட முடியாது. அதுக்குன்னு கொஞ்சம் ப்ரொசீஜர் இருக்கு, அதுக்குன்னு கொஞ்சம் டியூரேஷன்ஸ் இருக்கு.
கும்மிடிப்பூண்டி பக்கத்துல கிரைம் ஆயிருக்கு, சம்பவம் இதாயிருக்கு. பட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லயே சூலூர்பேட்லயே அரெஸ்ட் ஆயிருக்கான். இதுல எப்படி புரிஞ்சுக்கிறது இத?
என்ன நாய் வந்து அப்ப லெவலா இல்ல, லெவலுக்கு அலையுது. ஆஹ் கொஞ்சம் விட்டா கிரைம் நடந்த ஸ்பாட்டுக்கே வந்து படுத்தாலும் படுத்துரும். எனக்கு தெரிஞ்சு நார்மலா இல்ல, நார்மலா உள்ளவன் இந்த மாதிரி ஒரு பச்சை பிள்ளைய பண்ண மாட்டானே. சோ ஏதாவது மேபி அடிக்ஷனா இருக்கும், ஏதாவது மருந்து இருந்து ஏதாவது எடுத்திருப்பானா இருக்கும்.
மேடம், இதுல வந்து பாத்தீங்கன்னா இவன் வந்து போதையில தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா சார், கன்ஃபார்மா அவன் அதுலதான் பண்ணிருக்கான். நார்மலா ஒரு ஒரு ஹியூமனால இந்த மாதிரி ஒரு அஃபென்ஸ் வந்து பண்ண முடியாது, கிரைம் பண்ண முடியாது. அந்த வந்து சின்ன பிள்ளை, ஸ்கூலுக்கு போற பிள்ளை, அஹ் அதை வந்து துடி துடிச்சு அந்த அளவுக்கு அழுது இருக்கு. அஹ் அந்த ஒரு இது கூட இல்லாம மிருக மாதிரி நடந்திருக்கான். ஆக்சுவலா இந்த மாதிரி ஆட்களை பொறுத்தவரை பீடோஃபைல் மாதிரி தெரியுது. அதாவது இந்த மாதிரி அண்டர் ஃபோர்டீன் ஏஜ் பிள்ளைங்க மேல செக்ஷுவல் இது அசால்ட் பண்றது. சோ இந்த மாதிரி நிறைய கேங் அலையுது. அதுல வந்து இவனும் ஒருத்தனா இருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு விசாரிச்சு பார்த்தா தெரியும், இவன் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரா தான் இருப்பான். இந்த மாதிரி ப்ரீ பிளான்டா பண்ணி கரெக்டா அந்த லொகேஷன் எல்லாம் இது பண்ணி பண்றான்ல. சோ அதனால அந்த மாதிரி கேஸா கூட இருக்கலாம். சோ எதுவா இருக்கட்டும்ங்க, ஒரு சிக்ஸ்டி டு நைன்டி டேஸ்ல ஃபாஸ்ட் ட்ராக்ல இப்ப கேஸ இது பண்ணி மூவ் பண்ணி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி உடனே தண்டனை வாங்கி கொடுத்துடலாம் போக்சோல. சோ பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. சோ அடுத்தடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணுவாங்க அவங்க.
ஓகே, இவ்வளவு நேரம் நிறைய தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.